கோவையில் தொடர்ந்து சாரல் மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. தமிழகத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு தெரிவித்திருந்தது. அதேபோல மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மிதமான மழை பெய்து வருகிறது. அதன்படி கோவை, மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் இரவிலிருந்து மிதமான மழை பெய்து வருகிறது. கோவையில் மாநகரம் மற்றும் புறநகர் பகுதிகளில் நள்ளிரவு முதல் தொடர்ந்து மிதமான மழை பெய்தது. காலை முதல் பல்வேறு இடங்களில் சாரல் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக கோவை மாவட்டம் முழுவதும் குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள், பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் குளிருக்கு உகந்த ஆடைகளை அணிந்து செல்கின்றனர். மேலும் கோவை மாநகரில் அதிகாலையில் பல்வேறு பகுதியில் பனிமூட்டம் நிலவியதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர்.